அனைவருக்கும் வணக்கம். என்னடா டைட்டில் கார்டே வித்தியாசமா வச்சிருக்கானேன்னு பாக்குறீங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன், ஏன் டைட்டில் கார்டு அப்படி வச்சேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். பொதுவாகவே நம்ம பேரண்ட்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, பசங்களோட ஃபியூச்சர் வந்து ரொம்ப பிரைட்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவனை வீட்லயே பேம்பர் பண்ணி எங்கேயும் போகாத, வீட்லயே இரு, நல்லா படி, யாருக்கூடயும் சேராத, எங்கேயும் நீ போய் விளையாடாத, வீட்லயே எந்நேரம் இரு, வீட்லயே படி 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 படின்னு சொல்லிட்டு அவனை எங்கேயும் வெளியே அனுப்புறதே கிடையாது. அவனை எதையும் ஆஹ் புதுசா செய்ய விட்டுறது கிடையாது. அவனுக்கு எதுவும் அவன் என்ன பண்றான், அவனுக்கு எது பிடிக்கும், எனக்கு எது பிடிக்காது, அவன் விளையாடுவானா மாட்டானா, அவனுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும், அவனுக்கு ஏதாச்சும் இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ண பிடிக்குமா, இல்ல சிங் பண்ண பிடிக்குமா, ரைட் பண்ண பிடிக்குமா, இல்ல டிராயிங் பண்ண பிடிக்குமா, இல்ல என்ன மாதிரி பேச பிடிக்குமா அப்படின்ட்டு எதையுமே நம்ம பாக்குறதே கிடையாது. படிச்சா பிரைட்டா இருக்குமா வாழ்க்கை அப்படின்னு சொல்ல வேண்டியது. வாழ்க்கை பிரைட்டா இருக்கணும்னா படிப்பு மட்டுமே தேவையில்ல, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல நிறையவே இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் வச்சு கூட பிரைட்டா இருக்கும் நம்ம லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் திங்க் பண்றதே கிடையாது. ஏன் அப்படி இருந்திருந்தா நமக்கு இளையராஜா கிடைச்சிருக்க மாட்டாரு, நம்ம எஸ்பிபி கிடைச்சிருக்க மாட்டாரு, நம்ம ஸ்போர்ட்ஸ் மேன் உசேன் போல்ட் கிடைச்சிருக்க மாட்டாரு, நம்ம சச்சின் டெண்டுல்கர் கிடைச்சிருக்க மாட்டாரு, எம் எஸ் தோனி கிடைச்சிருக்க மாட்டாரு. இந்த மாதிரி நிறையவே இருக்கு சொல்றதுக்கு. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸையும் தாண்டி ஒரு விஷயம் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரீடம். நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு இந்த ஃப்ரீடம் கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரிட்டிஷ்காரன் நமக்கு சுதந்திரம் கொடுக்கறதுக்கு கூட அவ்வளவு யோசிச்சிருக்க மாட்டான். நம்ம பேரண்ட்ஸ் அவ்வளவு யோசிப்பாங்க. அவங்க யோசிக்கிறதுலயும் ஒரு நியாயம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்மளுடைய சமுதாயம் அந்த மாதிரி இருக்கு. அந்த சமுதாய சீர்கேடுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த விஷயம் நிறையவே இருக்கு. அதனால அவங்க பயப்படுறது சரிதான். பட் இருந்தாலும் கூட நம்ம பசங்க மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும்ல, அப்பதானே அவங்க நம்ம பேரண்ட்ஸ் நம்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் பேரண்ட்ஸுக்கு ட்ரூவா இருப்பாங்க. நம்ம பேரண்ட்ஸே வந்து சில்ட்ரன்ஸை டிமோட்டிவேட் பண்ற மாதிரி, இவன் அதை பண்ணிடுவான், இவன் இதை பண்ணிடுவான், இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணிடும் அப்படின்னு சொல்லி அவங்களே டிமோட்டிவேட் பண்றப்போ அந்த பசங்களுக்கு நம்ம அப்பா அம்மாவே நம்ம நம்ப மாட்டேன்றாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன வருத்தம் வந்துடுது. அந்த வருத்தம் கா நாள் போக்குல பெருசாகி அது வேற மாதிரி போயிடுது. ஸோ ஃப்ரீடம் ரொம்பவே முக்கியமான விஷயம். அதே மாதிரி ஏதாச்சும் புதுசா கத்துக்கிறான் அப்படின்றப்போ அதை என்கரேஜ் பண்ணணும் கண்டிப்பா. இல்லைன்னா என்ன மாதிரிதான் நான்லாம் வில்லேஜ்ல படிச்ச பையன் தான். ஸோ நிறைய விஷயம் என்னால கத்துக்க முடியல. என்னோட வில்லேஜ்ல இருந்த அளவுக்கு என்னால லேர்ன் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. ஆனா நான் வெளியே போறப்போ எனக்கு காம்படிஷன் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்கில் லெவலையும் சரி, எஜுகேஷன் லெவலையும் சரி, எனக்கு காம்படிஷன் நிறையவே இருந்துச்சு. அதை காம்படேட் பண்ணி நான் வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே போராடிட்டு தான் இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெக்னாலஜி டெவலப் ஆயிட்டு போயிட்டே இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்கில் லெவலும் டெவலப் ஆகணும்ல. இப்ப வர அப்கமிங் ஜென்ரேஷன்லாம் என்னை விட ஸ்கில்டா தான் இருக்காங்க. ஏன்னா நான் படிக்கும் போது எனக்கு கிடைச்ச ஸ்கில் வந்து வேற, இப்ப இருக்கிற ஸ்கில்லே வேற. சோ அதை நான் லேர்ன் பண்ணோம் அப்படின்னா எனக்கு நிறைய டைம் தேவைப்படுது. ஆனா என்ன பண்றது, அதுக்கு முன்னாடி நிறைய கமிட்மெண்ட் இருக்கு எனக்கு. அந்த கமிட்மெண்ட்டை பாக்குறதா இல்ல ஸ்கில்லை டெவலப் பண்றதான்னு தெரியல. அதனால நம்ம பேரண்ட்ஸ் வந்து இந்த சில்ட்ரன்ஸ்க்கெல்லாம் ஸ்கூல்லையா இருக்கட்டும், காலேஜ் டைம்லயா இருக்கட்டும், அவங்கள ஸ்கில்லை டெவலப் பண்றதுக்கு நம்ம என்கரேஜ் பண்ணணும். அப்படி என்கரேஜ் பண்ணலாம் என்ன மாதிரி தான் டெவலப் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். இதெல்லாம் வந்து ஏன்டா எங்க கிட்ட சொல்லிட்டு இருக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க காலகட்டத்துல எங்களுக்கு கைட் பண்றதுக்கு ஆள் கிடையாது. இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி நீங்க உங்க லைஃப்ல வந்து ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அதே மாதிரி ஒரு சின்ன கருத்து மட்டும் சொல்லிட்டு போறேன். நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்க இடத்துல வந்து ரீசெண்டா ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த இடத்துல புதுசா இந்த குட்டி குட்டி செடியெல்லாம் இருக்கும்ல டெக்கரேஷனுக்காக, அந்த செடியெல்லாம் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து டெக்கரேட் பண்றதுக்காக வைக்கிறாங்க. நான் அப்ப அவங்க கிட்ட கேட்டேன், இந்த செடியெல்லாம் வளருமா அப்படின்னு கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இது இந்த சின்ன தொட்டிலே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவ்வளவுதான் வளரும், அதுக்கு மேல வளராது. ஆனா இதையே எடுத்துட்டு போய் நம்ம குழி தோண்டி மண்ணுல வைக்கிறப்போ அது கண்டிப்பா பெரிய மரமா வளரும் அப்படின்றது என்கிட்ட சொன்னாங்க. இந்த கருத்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம ஒரே இடத்துல இங்கே இருக்கிறோம், ஒரு சின்ன பகுதியிலே இருக்கோம், அந்த செட் ஆஃப் பீப்புள்ஸ் கூடவே இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட நாலேஜ் கெயின் ஆகவே ஆகாது, இம்ப்ரூவ் ஆகவே ஆகாது. அதை உடைச்சி விட்டு வெளியே வந்து இந்த பரந்த உலகத்துல நமக்கு எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் போய் நிறைய பேரை மீட் பண்ணி அவங்களோட நாலேஜ் எல்லாம் நம்ம எடுத்து கெயின் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் ஆனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம லைஃப்ல ஒரு டாப் பொசிஷனுக்கு வருவோன்றது என்னோட நம்பிக்கை. அதே மாதிரி நீங்களும் மேல வருவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் நாளை வெற்றியாளன்.